Tech in Tamil YouTube சேனலுக்கு இதுவரையும் Subscribe பண்ணலாம், மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். Lenovo நிறுவனம் Lenovoட புது ஃபோனான K8 Note இன்றைக்கி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபோனோட ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் என்னெல்லாம் இந்த ஃபோனில் இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். Lenovoட K8 Note வந்து இன்றைக்கி அஃபிஷியலாக அன்லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபோனில் வந்து என்னென்ன சிறப்பு ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ முதல்ல இந்த ஃபோனோட பெரிய ஃபீச்சர் என்னென்னு கேட்டிங்கன்னா, டியூயல் கேமரா செட்டப் தான் பெரிய ஃபீச்சராக சொல்லியிருக்காங்க. அதாவது இனிமேல் வந்து டெப்த் ஆஃப் ஃபீல்டையும் உங்களுக்கு வந்து பொக்கே எஃபர்ட்டோட DSLR மாதிரியான ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு உள்ள குவாலிட்டியை இந்த ஃபோன் வந்து கொடுக்கும். ஃபோனோட டிஸ்பிளேயை பொறுத்தவரையும் 5.5 இன்ச் ICD LCD டிஸ்பிளேல வருது. அதாவது 401 ppi density வரையும் இருக்குது. அது மட்டும் இல்லை, கார்னிங் கொரில்லா கிளாஸோட ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கிளாஸோட ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஸ்க்ராட்ச் ரெசிஸ்டண்ட்டாக தான் இருக்கும். அது மட்டும் ப்ராசஸரை பொறுத்தவரையும் உங்களுக்கு மீடியாடெக் ஹீலியோ X23ஓட சிப்செட் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னென்னா 2.3 GHz வரையும் கிளாக் ஸ்பீடு வந்து வரும். இந்த ஹீலியோ X23ங்கிற ப்ராசஸர் வந்து டெக்கா கோர் ப்ராசஸர், அதாவது கிட்டத்தட்ட 10 கோர்ஸ் வந்து இதில் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அதனால் கண்டிப்பாக இது ஒரு பவர்ஃபுல் ப்ராசஸர் தான் சொல்லணும். இந்த ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும் மீடியாடெக்கோட பவர்ஃபுல்லான சிப்ஸில் ஒன்று. அதனால் கண்டிப்பாக ப்ரீவியஸ் ஜென்ரேஷன் ஃபோனை கொண்டு கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த K8 வந்து சூப்பராக தான் இருக்குங்கிறது எதிர்பார்க்கலாம். இந்த ஃபோனில் வந்து ரேம் அண்ட் இன்டர்னல்ஸை பொறுத்தவரையும் 3GB RAM variant வந்து 32GB internal storage வருது. அது மாதிரி 4GB RAM variant வந்து 64GB internal storage கொடுத்துருக்காங்க. அதாவது ப்ரைஸிங்கை பொறுத்தவரையும் 3GB RAM variant with 32GB internals வந்து 12,999 price வந்து கொடுத்துருக்காங்க. அது மாதிரி 4GB with 64GB variant வந்து 13,999 rupees வந்து கொடுத்துருக்காங்க. பேட்டரியை பொறுத்தவரையும் 4000 mAh battery கொடுத்துருக்காங்க. இது வந்து ரேபிட் சார்ஜிங் சப்போர்ட் ஆகும் சொல்லியிருக்காங்க. அதனால் ரொம்ப ரொம்ப குயிக்காக வந்து சார்ஜ் ஆகும். அது மட்டும் இல்லை, இந்த பேக்கேஜோட சேர்த்து 15 வாட் ரேபிட் சார்ஜர் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் சார்ஜர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான சார்ஜருங்கிறதுனால கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப குயிக்காக வந்து சார்ஜ் ஆயிரும். அது மட்டும் இல்லை, இந்த பேட்டரி வந்து சொல்கிற மாதிரி 24 மணி நேரத்துக்கு மேலே டாக் டைம் வந்து கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி 378 மணி நேரம் ஸ்டாண்ட் பை டைம் வந்து கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பேட்டரியை பொறுத்தவரையும் ரொம்ப ஹை பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி கேமராவை பொறுத்தவரையும் 13 mega pixel rear facing camera கொடுத்துருக்காங்க. அது கூட 5 மெகா பிக்சல் டெப்த் சென்சார் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டூயல் கேமரா செட்டப், அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு டெப்த் ஆஃப் ஃபீல்டு ஃபோக்கஸிங் எல்லாமே DSLR குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து எனேபிள் ஆகும். அது மட்டும் இல்லை, பொக்கே எஃபர்ட்ஸ் கண்டிப்பாக இதில் அதிகமாக இருக்கும்னு நம்பலாம். அதே மாதிரி ரியர் கேமராவில் வந்து உங்களுக்கு டியூயல் LED CCD flash வந்து பொழுதிருக்காங்க. அதனால் ஃப்ளாஷோட எஃபர்ட்ஸ் அந்த அளவு கொஞ்சம் மாறும். ஃப்ரண்ட் ஃபேஸிங் கேமராவும் உங்களுக்கு 13 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. அது கூட LED ஃப்ளாஷும் கொடுத்துருக்காங்க. அதுபோல் OSும் உங்களுக்கு ஆண்ட்ராய்டு நோகட் லேட்டஸ்ட் வெர்ஷனாக வருது. அதாவது 7.1.1 OSோட வருது. கண்டிப்பாக அப்டேட் உங்களுக்கு ஆண்ட்ராய்டு ஓவோட அப்டேட்டும் கிடைக்கலாங்கிறது எதிர்பார்க்கலாம். ஒருவேளை ஆண்ட்ராய்டு ஓவோட ஃபீச்சர் வேணும்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்கிற கார்டை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஆண்ட்ராய்டு ஓவோட ஃபுல் ஃபீச்சர் வந்து தெரிய வரும்.
மற்றபடி கேமிங்கை பொறுத்தவரையும் மாலி T880 GB கொடுத்துருக்கிறதுனால கண்டிப்பாக கேமிங் வந்து ஓரளவு பெர்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். ஸோ ஹை எண்டில் வேணால், ஹை செட்டிங்கில் வேணால் ஃபேம் டாஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது எப்படி இருக்குங்கிறது தெரியல. ஏன்னா ஹவாய் 8 மேட்டை பொறுத்தவரையும் அந்த ஃபோன்லேருந்து அந்தளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணல. ஆனால் அதுக்கப்புறம் சில ஃபோனில் எக்ஸ்னாக்ஸ் கூட இன்டெகிரேட் பண்ணும்போது அந்த ஜிபி வந்து ஓரளவு நல்லா பெர்ஃபார்ம் ஆச்சு. மற்றபடி இந்த ஃபோனில் வந்து இது எப்படி பெர்ஃபார்ம் ஆகுங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் வந்து இந்த ஃபோனில் வந்து பேக் சைடில் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வழக்கம் போல் போன பெர்ஃபார்மன்ஸில் இருந்த மாதிரியே ஃபாஸ்ட்டாக தான் சென்சிங் டெக்னாலஜி இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி மைக்ரோ SD card ஸ்லாட்டும் இருக்குது. அது வந்து 256 GB வரையும் எக்ஸ்டெண்டபிள் பண்ணிக்கலாம். மற்ற ஃபீச்சர் மாதிரி டால்பி அட்மோஸ், அந்த மாதிரி தியேட்டர் மேக்ஸ் மாதிரியான ஃபீச்சர்ஸும் கொடுத்துருக்காங்க. வழக்கமாக இருக்கிற மாதிரி வைஃபை, ப்ளூடூத், GPS மாதிரியான ஃபீச்சர்ஸும் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு கேட்டிங்கன்னா மைக்ரோ USB வந்து 2.0ல் தான் இன்னும் வெர்ஷன் வச்சிருக்காங்க. 3.0க்கு இன்னும் மூவ் ஆகலை. ஆனால் டர்போ சார்ஜிங் இருக்குங்கிறாங்க. அதனால் டேட்டா வந்து எப்படி ஃபாஸ்ட்டாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். மற்றபடியாக வழக்கம் போல் இருக்கிற மாதிரி அக்சலரோமீட்டர், கைரோஸ்கோப்பு, ப்ராக்சிமிட்டி, காம்பஸ் மாதிரியான நெசசரி சென்சர்ஸ் எல்லாமே பொருத்திருக்காங்க. ஸோ கைரோ இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விர்ச்சுவல் ரியாலிட்டி மாதிரியான ஃபீச்சர்ஸை வந்து நீங்கள் இதில் என்ஜாய் பண்ணி பார்த்துக்கலாம். சிம் ஸ்லாட்டுக்கும் மைக்ரோ SD கார்டுக்கும் இந்த தடவை தனித்தனி ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு welcome feature தான் சொல்லணும். ஏன்னா இது போன தடவை வந்து உங்களுக்கு ஹைப்ரிட் ஸ்லாட் கொடுத்ததுனால ஏதாவது ஒன்று காம்ப்ரமைஸ் பண்ணுறதா இருந்துச்சு. ஸோ இந்த தடவை வந்து காம்ப்ரமைஸும் தேவையில்லை. அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான ஃபீச்சர் வந்து இந்த ஃபோனில் நேனோ கோட்டிங் ஸ்பிளாஷ் ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ இது கொடுத்ததுனால உங்களுக்கு ஆக்சிடென்டலாக ஏதாவது தண்ணி ஏதாவது பட்டுச்சுனாலும் அது வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிடும். அதனால் தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போகாமல் ஓரளவு லாக் பண்ணுற ஃபீச்சர் கொடுத்துருக்கிறதுனால இது ஓரளவு பெரிய ஃபீச்சர் தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஒருவேளை இந்த ஃபோன் வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஆகஸ்ட் 18ஆம் தேதி வந்து நாங்கள் லிங்க்கு கீழே அப்டேட் பண்ணுவோம். இதே வீடியோக்கு கீழே அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது அமேசான் வெப்சைட்டுக்கு டேரெக்டாக போய் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஏன்னா இது அமேசான் வெப்சைட்டோட எக்ஸ்க்ளூசிவ் ப்ராடக்ட். அதனால் 18ஆம் தேதி மத்தியானம் 12 மணிக்கு சேல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒருவேளை இந்த ஃபோனை ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்குனீங்கன்னா இது கமெண்ட் எப்படி இருக்குங்கிறத கீழே தெரிவிங்க. அது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். ஏன்னா இது போல் பல tech வீடியோக்கள் வர இருக்குது. நானும் tech in tamil உக்காக மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.